இந்த கிச்சா யாரு?
என்னுடைய மகன் லோகிதாசன்.
நமஸ்காரம் சுவாமி.
நல்லா இருந்து வாடா. ஓ ஆமா, எனக்காக உனது மனைவி மக்களை வித்துட்டு வரேன்.
முனிவருக்கு பட்ட கடனுக்காக சொன்ன சொல் தவறக்கூடாது என்பதற்காக, சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு அவருக்கு எழுதி கொடுத்து விட்டேன்.
என்னடா
ஆனால் அவருக்கு சேர வேண்டிய பொன் அதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய மனைவியை விற்க இப்பொழுது விலை கூறி வருகின்றேன்.
என்னடா ரோகத்திலே ரெண்டாம் கட்டானா இருக்கியே?
அதானே
நேற்று தினம் பணம் வாங்கிட்டு போறா, மறுநாள் போய் கேட்டா இல்லைன்னு சொல்லிடுறா, பைனான்ஸ் வாங்குறா.
சொல்லிடுறான்.
கடன்காரன் வந்து வாசி விளையாடி நிற்கும் போது கதவு போட்டு உள்ள இருக்கா.
சுவாமி, என்ன சுவாமி?
அது மாதிரி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ற வேண்டியதானே.
சுவாமி, என்னுடைய மனைவி வாங்குவதற்கு உங்களிடம் பணம் இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள்.
பாரா
நாங்கள் கோரிக்கொண்டே இருக்கின்றோம்.
ராஜன், இல்லையா உனது மனைவி மக்களை வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லையா?
யார்கிட்ட பணம் இல்ல?
இந்த காசுமான நகரத்திலேயே நான் எவ்வளவு பணக்காரன் தெரியுமா? சொன்னேன்டா.
ஏங்க பெரிய பணக்காரங்க, நான் சாதாரண ஆள் நினைச்சியா?
அப்படியா?
யாரா வந்து இல்லைன்னு கேட்டாங்கன்னா நாங்க அதிகமா வட்டிக்கெல்லாம் கொடுக்கறது இல்ல.
ஆமா,
100க்கு வெறும் 10, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
வெறும் 10 பைசா வட்டி தான், அதிகமெல்லாம் கிடையாது.
ரொம்ப நல்லவர்கள்
நம்மளை பத்தி பெருமை தான் சொல்லிக்கிறேன்.
10 பைசா வட்டிக்கு வாங்கினாலும் வெளியாள் கேட்கும் போது 3 பைசா வட்டி 2 பைசா வட்டின்னு தான் சொல்லணும்.
இப்ப நம்மளால கடன் வாங்க தானே வந்துக்கிறோம்.
நீ என் பேருக்கு எடுத்துரு உங்களுக்கு உன்னை பேச விட்டுக்கே தவறு சுமாரு.
சரி விடுங்க. சரி.
ராஜன், உனது மனைவி மக்களை நான் வாங்கிக் கொள்கிறேன்.
சுவாமி. அப்படியா சுவாமி?
ஆமாம், என்ன விலை வரும்?
ஒரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறை மீது ஒரு மதம் கொண்ட யானை, அந்த மதம் கொண்ட யானை, அதன் மீது ஒரு வாலிப புருஷன், அந்த வாலிப புருஷன் கையிலே ஒரு கவிண்டை கொடுத்து அதிலே ஒரு மாணிக்க பதரை வைத்து, ஆமாம், அவன் பலம் கொண்டு மேலே வீசி எறிய வேண்டும்.
மாணிக்க பொருளை வைத்து
அந்த பதறாது மேலே சென்று கீழே விழுந்து எவ்வளவு தூரம் எழுகின்றதோ அவ்வளவு பொன்தான்.
அம்மாத்திரம் பொண்ணா.
சுவாமி, எங்களை வாங்கிக் கொள்கின்றேன் என்று வந்தீர்கள், ஆனால் நீங்கள் இந்த நிலைமையில் ஆகிவிட்டீர்களே.
ஏய் கோபால, என்னடா இங்கே பாரு.
ஏன்னா ஐயோ கூட்டுக்கிறார் போலக்குது. ஏன்னா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடா
நானும் ஐயாவும் சாமியா கேரளாவுக்கு போனோம்.
ஐயாவும் நீ கேரளாவுக்கு பண்ணீங்க?
இன்னும் சாவல, உயிரோட இல்லடா,
என்னடா மாலை போட்டு நான் பூ எடுத்து ரேடியோ செட்டு சொருரு போய் சொருறான்.
சுவாமி,
செத்துட்டேன்னு பார்த்தேன்.
ஏண்டா பச்சை இலையில வைப்பாளா பூ எடுத்து வாயில வைப்பாளா?
இல்லைங்க, பூத்தான் கொஞ்சம் இதமா இருக்குது.
எப்படா செத்திருக்கியா?
இல்ல செத்துட்டா நான் எப்படி அதெல்லாம் பார்க்க முடியும்?
ஏடா கூடமா பண்ணிருந்தா நானே பண்ணிவிடுவேன் உன்னை.
சரி சரி விடு சாமி.
சரிதானா? ஆடா விசில் அடிச்சா மயில அம்மாத்திரம் பொண்ணுன்னு கேட்ட உடனே நேற்று அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஐயா ஓ அதிர்ச்சி.
அதுக்காக மாலை போட்டு விசில் அடிச்சுட்டு இப்படி பாட்டு பாடுன்னு நான் நினைக்கிறேன். என்னதான் பண்ணிருந்தேன் நாளா?
விடுங்க விடுங்க விடுங்க
விடுங்க விடுங்க விடுங்க. ஐயோ ராஜன், ஆமா நீ கேட்டாய் அந்த பொருள் கொஞ்சம் கூடுதலோ குறைச்சலோ?
சுவாமி, கூடுதலும் தேவையில்லை, குறைவும் தேவையில்லை. நான் கேட்ட பொண்ணை மட்டும் கொடுத்தால் போதும்.
கராரான மனுஷியா நீ.
ஆமாம்,
இந்த லோகத்துல ஏதாவது ஒரு பொருளை வாங்குறதா இருந்தா பாண்டு பத்திரம் அப்படின்னு ஒரு முறைச்சீட்டு பத்திரம் எழுதி கொடுப்பான். அது மாதிரி ஒரு முறைச்சீட்டு பத்திரம் எழுதி கொடுக்க முடியுமா?
எழுதி கொடுக்கின்றேன்.
டேய் குண்டாமணி, முறைச்சீட்டு பத்திரம் எழுதி கொண்டு வா.
ஐயா, எடுத்துட்டு வந்துட்டேன்.
எழுதி வச்சு பாக்குறான்.
ஆமா, ஏன் உன் ஆத்துக்காரெல்லாம் சோகமா இருக்கா?
எங்கள் நிலைமை அப்படி இருக்கின்றது, அதனால் சோகத்தோடு இருக்கின்றோம்.
என்னையா நிலைமை? வாடா குடு.
கொண்டு வந்துட்டேன், கொண்டு வந்துட்டேன்.
ராஜன், இதான் முறைச்சீட்டு பத்திரம். இப்படி இது எழுதுகோள் எழுதும்.
சுவாமி, என்னவென்று எழுத வேண்டும்?
காசிமா நகரத்திலே வசிக்கக்கூடிய காலகண்ட ஐயங்கார் அடியானுடைய பெயர். என் ஆத்துக்காரி காலகண்டி.
காலகண்டி
போட்டு விட்டான்.
சொல்லுங்க ஐயா.
வாயில போட்டுக்கணும்.
வாயில போட்ட
காலகண்டி, காலகண்டி போட்டாச்சா? அப்புறம் நாங்க
உன் பேர் சொல்லடா போடா.
என் பேரு குண்டன்.
குண்டன் இல்ல, சுத்த தண்டன்.
சரி விடு, அதுல தண்டன் போட்டுக்கோ.
தண்டனே போடு. குண்டாவணின்னு சொல்லுவா. எழுது எழுது ஐயா.
எழுதி விட்டேன் ஐயா.
ஒரு நாட்டு மன்னர் எப்படி எழுதுன்னு நோக்கு தெரியாதா? எப்படி எழுதி எப்படி எழுதி என் மூஞ்ச பார்த்துட்டு இருக்க?
தெரிகின்றது. அதான் இல்லை, இப்படி என்னுடைய மனைவி உங்களுக்கு விலை கூறி விற்கின்றேன்.
குடுபடி.
என்னுடைய மனைவி மட்டும் தான் எழுதியிருக்கின்றேன். என்னுடைய மனைவி சுவாமி.
எடுத்துட்டு என்னடி இது? என்ன அதிசயமா இருக்கு? இப்படி கூட எழுதுவாரா? வித்துட்டு வந்து ஒரு மரத்தை விலை கொடுத்து வாங்குறோம். மரம் வேறு, கிளை வேறு, தழை வேற தனித்தனித்து வாங்குறோம். ஒரு கறவை மாட்டை விலை கொடுத்து வாங்குறோம். கன்று வேறு, பசு வேற தனித்தனி வாங்குறோம். நோக்கு தெரியாத பொறுத்துங்க.
சுவாமி, என்ன சின்ன சிறு பாலகன், அவனும் இங்கு வேலை செய்ய வேண்டுமா சுவாமி?
அந்த கிச்சாடி சேர்த்து எழுதுறானே. உன் மகனை சேர்த்து எழுதி எழுதும், இல்லை என்றால் விடும்.
சுவாமி, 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 எங்க சுவாமி?
போமச்சான். உண்ணாமலையா பாத்தியா?
ஆ,
பாயிண்ட் பிடிச்சிட்ட.
இப்பதான் லைனுக்கு வந்துக்கிறாங்க.
பாயிண்ட் பிடிக்கிறதுல என்ன விட்டா போச்சு.
ஐயா தர்மசாலிங்க.
சந்திரமதி,
சுவாமி, மனம் கலங்க வேண்டாம். என்னை மட்டும் பிரித்து மகன் உங்களோடு இருப்பான், அவனாவது உங்களுக்கு துணையாக ஆறுதலாக இருப்பான் என்று நினைத்தேன்.
சரி சரி
ஆனால் அடிமை கொள்ளும் அவரோ மகனும் வேண்டும் என்று கேட்கிறார். வருந்தாதீர்கள். ஒரு குழந்தை ஒரு தகப்பனிடத்தில் இருப்பதை விட தாயிடத்தில் இருந்தால் அது சௌக்கியமாக எந்த செலவும் இல்லாமல் இருக்கும்.
ஆகட்டும்,
ஆகையால்.
அப்படியே ஆகட்டும் சந்திரமதி.
ராஜன், நான் பொண்ணு கொடுக்கும் போது அழுதுண்டா கொடுக்குறேன்.
இல்லை சுவாமி,
ஏன் எழுதி கொடுக்கும் போது அழுவுறேன்?
இல்லை, அழுவில்லை, அழுவில்லை, இல்லை சுவாமி, அப்படியெல்லாம் மனதில் நினைக்காதீர்கள் ஐயா.
பிராமணா ஓய்ஞ்சிட்டுனா நீ ஏன்டா அழுவுற? ஏய், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறா, நான் போய் கேக்குறேன்.
சுவாமி, இதை எழுதுகின்றேன் சுவாமி. என்னுடைய மனைவி சந்திரமதியும் என்னுடைய மகன் லோகிதாசனையும் உங்களுக்கு அடிமையாக இந்த பொண்ணை நான் பெற்றுக் கொள்கின்றேன். இப்படிக்கு ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன். Right, okay.
குடுபடி.
டே குண்டாமணி, ஆத்துல பீரோ இருக்கு, பீரோல கொண்டு போய் வை.
ஆமா, எங்க மேல வைக்கவா? மேல வைக்கவா?
மேலதான் வை.
இல்ல கீழ வைக்கவா?
மேல வைடா.
மேல வேணாங்க, பெரிய தும்பிடும்.
ஏன் கீழே வை.
செல்ல அடிச்சிடும்.
நடுப்புற வை.
சரி, நான் துணி தூக்கிட்டு வச்சிடுறேன்.
துணி தூக்கிட்டா?
இல்லைங்க, நடுப்புற துணி அடுக்கி வச்சுக்கிறீங்களா?
ஆமா.
அதை எடுத்துட்டு கீழ வைக்கிறேன்.
பொட்டை பொட்டையா பேசுனா பட்ட பட்டியா வாங்குவேன்.
ஆகட்டும், நான் வச்சிடுறேன்.
போய் வா, போடா. ராஜன், ஆத்துல வேலையெல்லாம் காத்துட்டு இருக்கு.
சுவாமி, அப்படியா?
உனது மனைவி மக்களுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி சீக்கிரம் அனுப்பு.
புத்திமதி சொல்லி சீக்கிரம் அனுப்பிவிடுகின்றேன்.
ஐ சந்தி, சந்தி, சீக்கிரம் வந்து சரி. ஏ கிச்சா, உங்களை அங்க என்ன பாத்துக்கிறா?
என்ன சுவாமி?
அங்க என்ன பாத்துக்கிறா?
ஒன்றுமில்லை.
பிச்சு விடுவ பிச்சு. சரிதானா? ஆத்துக்கு சீக்கிரம் வந்து சேரணும்.
சரிங்க சுவாமி.
சீக்கிரம் புத்திமதி சொல்லி அனுப்பு.
சந்திரமதி!